ச்சே, ரொம்ப உடம்பு முடியல, காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கு.
என்ன உள்ள கிச்சனுக்குள்ள போனவள ஆளை காணும்னு பார்த்தா அப்படியே நின்றுட்டு இருக்கா. சுந்தரி, என்னாச்சு சுந்தரி?
ஏங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் படுத்துக்கிடட்டா?
அப்படியா, என்ன செய்யுது? காய்ச்சல் அடிக்கியா?
ஆமாங்க, லைட்டா விட்டு விட்டு அடிக்கிற மாதிரி இருக்கு. சரிங்க, நான் போய் ரெஸ்ட் எடுக்கேன். உங்களுக்கு டீ தானே, அந்த போட்டு கொடுக்கேன்.
வேண்டாம் வேண்டாம், டீ தானே நான் போட்டுக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு.
ஆ சரிங்க.
ரொம்ப உடம்பு முடியலையா என்ன?
இல்லைங்க, கொஞ்சம் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா கொஞ்சம் சரியாயிரும்.
நீ போய் ரெஸ்ட் எடு. கண்மணியை வேணா நான் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்றேன்.
கண்மணிக்கு காலையில் டிஃபன் கடையில் வாங்கி கொடுத்துருங்க, லஞ்சு நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க, சரியா? நீங்களும் சாப்பிட்ருங்க.
உனக்கு?
நான் ஏதாச்சும் கஞ்சி மாதிரி போட்டு குடிச்சுக்கிறேங்க.
நான் வேணா ஆஃபீஸ் முடிஞ்சு வரும்போது வேணா உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
இல்லைங்க, இருக்கட்டும், நான் கஞ்சி போட்டு குடிச்சுக்கிறேன்.
ஆ சரி சுந்தரி, எதுனாலும் கால் பண்ணு சரியா?
ஆ சரிங்க. அப்பா.
என்ன கண்மணி?
அப்பா, உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வேணா கிளம்புங்கப்பா, நான் பஸ் ஏறி போயிடுவேன்.
வேண்டாம் வேண்டாம், இருக்கட்டும், உன்னை பஸ் ஏற்றி விட்டுட்டே நான் கிளம்புறேன்.
ஆ சரிப்பா. அப்பா, அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லையா?
ஆமாம் கண்மணி, அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலையாம், அதனால தான் சரின்ட்டு காலையில் போய் கடையில் போய் சாப்பாடெலாம் வாங்கிட்டு வந்தேன். உன் டிஃபன் பாக்ஸ்லேயும் எடுத்து வச்சிருக்கேன், மறக்காமல் சாப்பிட்ரு சரியா?
ஆ சரிப்பா. செல்வா, சுந்தரி தான் எப்பவும் கண்மணியை கொண்டு வந்து விட வருவா, இன்னைக்கு என்ன நீ நின்றுட்டு இருக்க? சுந்தரி எங்க?
ஒன்றும் இல்லை புஷ்பாக்கா, சுந்தரிக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் நான் கண்மணியை பஸ் ஏற்றி விட நின்றுட்டு இருக்கேன்.
அட அப்படி அவங்க உடம்பு சரியில்லையா? ஏன் என்ன செய்யுது?
இல்லைக்கா, ரொம்ப டயர்டாக இருக்கு, காய்ச்சல் விட்டு விட்டு அடிக்குதுன்னா.
அப்படியா? சாப்பாடு செஞ்சாளா?
இல்லைக்கா, காலையில் வெளியில தான் வாங்கினேன். டிஃபன் வாங்கி கண்மணிக்கும் லஞ்ச் வச்சு கொடுத்துட்டேன்.
என்னப்பா நீ என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, நான் காலையில ஏதாவது சாப்பாடு செஞ்சிருப்போம்ல.
அக்கா இருக்கட்டும்க்கா, நாங்கள் சாப்பாடு சாப்பிட்டாச்சு.
சரிப்பா, நீங்க சாப்பிட்டீங்க, சுந்தரி சாப்பிட்டாளா?
இல்லைக்கா, மதியத்துக்கு ஏதாவது செஞ்சுக்கிறேன்னா.
சரிப்பா, நீ வேணா ஆஃபீஸ்க்கு கிளம்பு, நான் வேணா கண்மணியை பஸ் ஏற்றி விட்டுறேன். சுந்தரி எப்படி இருக்கா நான் பாத்துக்கிறேன், சரியா?
இல்லை இருக்கட்டும்க்கா, உங்களுக்கு எதுக்கு தொந்தரவு?
இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கோம், இதுல என்ன தொந்தரவு இருக்கு? சுந்தரி எனக்கு ஒரு தங்கச்சி மாதிரி தானே, நான் பாத்துக்கிறேன். சரி கண்மணியை நான் பஸ் ஏற்றி விடுறேன், நீ உனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சுல, நீ கிளம்பு.
ஆ சரிக்கா சரிக்கா, நான் கிளம்புறேன். சுந்தரியை பார்த்துக்கோங்க, கண்மணியும் பஸ் ஏற்றி விட்ருங்க.
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன்.
கண்மணி, அப்பா போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, பாய் பாய்.
ஆ பாய்டா தங்கம். சரிக்கா, நான் கிளம்புறேன்.
ஆ சரிப்பா. ஏன் கண்மணி, அம்மாக்கு ரொம்ப உடம்பு முடியலையா? ஆமா பெரியம்மா, அம்மாக்கு ரொம்ப உடம்பு முடியல. ஓ அப்படியா, சரி சரி சரி, அம்மாக்கு சரியாயிரும் சரியா? ஆ சரி பெரியம்மா. அங்க பாரு, உனக்கு ஸ்கூல் பஸ் வந்துட்டு பாரு.
உள்ள போய் பாப்போம் என்ன செய்யறான்னு. ஏமா சுந்தரி உள்ள இருக்கியா? புஷ்பாக்கா உள்ள வாங்க, உள்ள படுத்திருக்கேன், உள்ள வாங்க. சரிம்மா, அந்த வாரேன். சுந்தரி, என்னம்மா உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், என்ன செய்யுது? அக்கா என்னன்னு தெரியல, காலையில எந்திரிச்சதுல இருந்து ரொம்ப டயர்டா இருக்கு. காய்ச்சல் விட்டு விட்டு அடிக்கிற மாதிரி இருக்கு, லேசா இருமல் இருக்கு. ரொம்ப முடியலன்னா சொல்லு, ஆஸ்பத்திரிக்கு வேணா போவோம். இல்ல இருக்கட்டும்க்கா, கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சா சரியாயிரும்னு நினைக்கேன். அப்ப சரிம்மா, நீ நல்லா ரெஸ்ட் எடு. மதியத்துக்கு நைட்டுக்கு சாப்பாடெல்லாம் நான் செஞ்சு கொண்டு வந்துடுறேன், சரியா? அக்கா இருக்கட்டும்க்கா, அவர் கடையில வாங்கிட்டு வரேன்னு இருக்காரு. அம்மா பரவாயில்லம்மா, கடையில சாப்பிட்டா எப்படி சரியாகும்? நான் உனக்கு கஞ்சி போட்டு கொண்டு வரேன், சரியா? அக்கா வேண்டாம்க்கா, நானே பாத்துக்கிறேன்க்கா, நீங்க எதுக்கு கஷ்டப்படுறீங்க? சுந்தரி, எனக்கு இதுலலாம் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. நீ அக்கம் பக்கத்துல இருக்கோம், சரி அக்கா தங்கச்சி மாதிரி பழகுறோம், சரி உனக்கு ஒரு உதவினா நான் பண்ணுவேன், அதே மாதிரி எனக்கு ஒரு உதவினா நீ வந்து பண்றீல, இருக்கட்டும் நான் பண்றேன், சரியா? அக்கா உண்மையை சொல்லணும்னா அவங்கள மாதிரி ஒரு அக்கா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்க்கா. சரி காலையில வனசாக்கா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இருமல் இருக்கு, உடம்பு சரியில்லை அப்படின்னு. அவங்களுக்கு அவங்க வேலை தான் பெருசுன்ட்டாங்க. ஒரு உதவி எதுவுமே பண்ணவே இல்லைக்கா, என்ன ஏதுன்னு கூட கேட்கவே இல்லை, பூட்டின கதவை திறக்கவே இல்லை. நம்ம ஏதாச்சும் வந்து நின்றோமோ என்னமோன்ட்டு அப்படி இருக்காங்க. ஆனா நீங்க பாருங்க, நான் வந்து எதுவுமே கேட்காமே வந்து நீங்க பண்றேங்கிறீங்க. உங்களை மாதிரி மனசு யாருக்குமே வராதுக்கா. சரி சரி, நீ அதை பத்தி எதுவும் யோசிக்காத. அவ வனசா ஏதாச்சும் வேலையா இருந்திருப்பா, அதனால கண்டுக்காம இருந்திருப்பா. சரி உனக்கு லேசா காய்ச்சல் நினைச்சிருப்பா. சரி நான் பாத்துக்கிறேன், சரியா? நீ நல்லா ரெஸ்ட் எடு. மதியத்துக்கு சாப்பாடு செஞ்சிடுறேன், அதே மாதிரி நைட்டுக்கும் சாப்பாடு. உனக்கு உடம்பு சரியாகிற வரைக்கும் நான் உனக்கு பாத்துக்கிறேன், சரியா? அக்கா இந்த காலத்துல சொந்தக்காரங்க கூட வந்து நிக்க மாட்டாங்கக்கா, யாருமே என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டாங்க. நீங்க யாருன்னே தெரியாது, பக்கத்துல இருந்து உதவி பண்றீங்கல்ல, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனசு யாருக்கும் வராதுக்கா. சரிம்மா சரிம்மா. சரி காலையில சாப்பிட்டியா? இல்லக்கா, அப்படியே படுத்துட்டேன். சரிம்மா, காலையில பிள்ளைகளுக்கு இட்லி அவிச்சு கொடுத்தேன், அந்த இட்லி இருக்கு, 2 இட்லி எடுத்துட்டு வாரேன், சரியா? சாப்பிடு, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் படு, சரியா? ஆ சரிக்கா. சரி நீ ரெஸ்ட் எடு, நான் வீடு வரைக்கும் போயிட்டு வரேன். ஆ சரிக்கா சரிக்கா, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன். ரொம்ப போர் அடிக்கே. சரி கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம். இவ இங்கே தான் இருக்காளா? இவளை வீடு பூரா தேடிட்டு இருக்கேன், இங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கா. இன்னும் சின்ன குழந்தைன்னு நினப்பு. டி தேவி, அம்மா டிவியை மறைக்காதம்மா, தள்ளுமா. டி இந்த வீட்டுக்கு நீ டிவி பார்க்க தான் வந்தியாடி? ஆமா டிவி பார்க்க தான் வந்தேன், வழி விடுங்க. என்ன சொல்றேன்னு கூட கேட்காம டிவி பார்க்க தான் வந்தேங்க. ஏடி உனக்கும் சரணுக்கும் கல்யாணம் ஆகணுமா வேண்டாமா? ஏம்மா எப்ப பார்த்தாலும் அதையே சொல்லிக்கிட்டே இருக்க, போமா அங்கிட்டு. ஏடி காலகாலத்துல உன்னைய கரை சேர்க்கணும் நான் பாடுபட்டு இருக்கேன், நீ என்ன இங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்க? ஏடி அவங்க சரண் நின்னுட்டு இருக்காண்டி, அவன்கிட்ட போய் பேசு. ஏம்மா என்னம்மா பேச? ஏடி ஏதாவது பேசுடி. அத்தா நல்லா இருக்கீங்களா, என்ன செய்றீங்க, என்ன பண்றீங்க, உங்க அத்தனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோ. அம்மா, அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சு நான் என்னம்மா செய்ய போறேன்? நீ வேற சும்மா கிடமா. அம்மா, டிவி பார்க்கணுமா, தயவு செஞ்சு மறைக்காதம்மா. அட கடவுளே, இவ தெரிஞ்சுதான் பேசுறாளா இல்ல தெரியாம தான் பேசுறாளான்னு ஒன்றும் புரியல. இவளை பெத்ததுக்கு நான் தான் தலையில அடிச்சுக்கிடணும். அங்கிட்டு ஓரமா போய் அடிச்சுக்கோ பா.
சந்திரா.
அண்ணே வானே, வேலை முடிஞ்சிச்சா?
ஆ, வேலை முடிஞ்சிச்சுமா. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஆ சொல்லுனே.
சந்திரா, இங்கேயே நம்ம ஊர்லயே ஒரு வீடு பார்க்க சொன்னீல, ஒரு ரெண்டு தெரு தள்ளி ஒரு வீடு பார்த்திருக்கேன். உனக்கு பிடிச்சிச்சுன்னா நீ அங்கேயே இருந்துக்கலாம்.
என்ன நம்ம அண்ணன் ரெண்டு தெரு தள்ளிங்க? ஐயோ, பக்கத்துல இருந்தா தானே நமக்கு செட் ஆகும். நம்ம பக்கத்துல இருந்தா தான் நம்ம சரணுக்கும் தேவிக்கும் கல்யாணத்தை முடிச்சு வைக்க முடியும். தூரமா கொண்டு போய் வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டான் போல. நம்ம பக்கத்துல ஏதாவது வீடு கிடைக்கான்னு கேட்க சொல்லுவோம்.
என்னம்மா சந்திரா, என்ன யோசிக்க?
இது ஒண்ணும் இல்லனே, பக்கத்துல கிடைச்சா நல்லா இருக்கும். நீயும் நானும் பக்கத்துல இருந்துக்கலாம்.
பக்கத்துல வீடு எதுவுமே காலியா இல்லைன்ட்டாங்க. பேசாம நம்ம வீட்டுக்கு மாடியில வேணா ஒரு ரூம் மாதிரி இருக்கு. ஆனா அது உனக்கு செட் ஆகுமான்னு தெரியலையே.
அண்ணே அது போதும்னே. நான் வாடகை எவ்வளோன்னு சொல்லு, நான் கொடுத்துட்றேன்.
வாடகைலாம் வேண்டாம். நீ அங்க இருந்துக்கிட்டு வேணா, நீ அந்த இடத்த வேணா க்ளீன் பண்ணிட்டு அங்க வேணா ஜாமான்லாம் கொண்டு வந்து வச்சிடுறேன். நீ அங்க வேணா இருந்துக்கோ, நீயும் பிள்ளைங்களும்.
அப்ப சரிண்ணே, நான் அங்கேயே இருந்துக்கிறோம். அப்போ பால் காய்ச்சிடலாம்ல? என்னைக்கு பால் காய்ச்சலாம் சொல்லி, நாம அன்னைக்கே பால் காய்ச்சிருவோம்.
ஆ சரிம்மா, நான் ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்றேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே. நம்ம நினைச்ச மாதிரி இந்த வீட்லயே இருந்துக்கலாம்.